ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, ஒரே ஒரு முறை மட்டும்தான் ஏமாற்றப்படுகிறான் வாழ்க்கையில். உன் varahi உன்னிடத்தில் ஒரு நல்ல செய்தியை கூற வேண்டும். நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கான இந்த செய்தியை சொல்லிவிட இந்த varahi கால் கடுக்க நின்று கொண்டிருக்கின்றேன் அல்லவா? நிச்சயமாக நீ சற்றென்று என் வார்த்தைகளை கேட்டு உன் வாழ்க்கைக்கு நான் என்ன தர வந்திருக்கிறேன் என்பதனை பெற்று நான் சொல்ல வருவதை ஒரு முறை நீ கேட்டு உன்னை தேடி வந்து விட்டேன் என்றால் நிச்சயமாக அதன் பிறகு ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி தானாக வர தொடங்கி விடுவேன். எந்த இடத்திலும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் பின் வாங்க மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் என் குழந்தையே, இந்த varahi உன் வாழ்க்கையில் நிலையாக நிற்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு என் வார்த்தைகளை கேட்க தொடங்கு. உன் varahi உன் முன்னால் வந்து நிற்கின்ற ஒவ்வொரு நொடி பொழுதிலும் வராகியின் வேலை நீ என் குழந்தை நான் சொன்ன அத்தனை வேலைகளையும் முடிக்கக்கூடியது. உன்னை சுற்றி இருக்கின்ற துன்பங்களை எல்லாம் களைத்தெடுத்து உனக்கு நன்மைகளை நடத்தக்கூடியது. இன்று நீ அனுபவிக்கின்ற உன்னுடைய ஒவ்வொரு துன்பங்களுக்கும் காரணமாக இருக்கின்ற தீய விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடித்து உனக்கான நன்மைகளை கொடுக்க உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் varahi என்பதனை நீ மறக்காதே. சந்தர்ப்ப சூழ்நிலைகளினால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததை எல்லாம் நீ இழந்து விட்டாய். இனிமேல் அது நமக்கு கிடைக்காது என்று நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மையில் நீ நினைத்த விஷயங்கள், நீ எதிர்பார்த்த விஷயங்கள் இன்று இவை எல்லாமே உனக்கு வந்து சேரப்போகின்றது. மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் வரவில்லை என்றால் அந்த நொடி உன் நம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே. பல முயற்சிகளுக்கு பிறகு இங்கு வாழ்க்கையில் தான் நினைத்ததையெல்லாம் சாதித்தவர்கள் பலர். பொறுமைக்கு அவர்களின் சாதனை. அதனால் நீ பொறுமையோடு இருந்து உனக்கான விஷயங்களை எல்லாம் சாதிக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்க எல்லாவற்றையுமே உனக்கே உனக்கானதாகத்தான் உன் வசமாகி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். மனமகிழ்ச்சியோடு இருக்கின்ற என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் தான் நினைத்ததையெல்லாம் சாதித்து காட்டுவாய். உனக்கு அந்த தனித்திறமை இருக்கிறது என்பதனை முதலில் நீ நம்பு. உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை இந்த மனிதர்கள் சற்றென்று சாய்த்து விடுகிறார்கள். அது எப்படி என்று தான் உன் varahi எனக்கு புரியவில்லை. உன்னை பற்றி உனக்கு தெரியாத விஷயம் தெய்வத்திற்கு தெரிந்திருந்தால் ஆச்சரியப்பட ஒன்றும் இல்லை. ஆனால் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எப்படி இதனை கணிக்கிறார்கள் என்று தான் உன் varahi நானும் ஆச்சரியத்தோடு பார்க்கின்றேன்.
எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. எந்த விஷயமானாலும் ஓடிச் சென்று அவர்களிடத்தில் நீ சொல்வது, உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் உனக்கான ஆறுதலை இவர்கள்தான் என்று நினைத்து நீ சட்டென்று எல்லா விஷயங்களையும் ஒப்புவித்து வந்து விடுகின்றாய். ஆனால் அதன் பின் விளைவுகள் என்னவென்று நீ அறிந்திருக்கவில்லை. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ சரியான தருணத்தில் சரியான விகிதத்தில் கொடுத்து விட்டாய். ஆனால் நிச்சயமாக உன்னை மற்றவர்களால் தீண்டிவிட முடியாது. உன்னுடைய எண்ணங்கள் தெளிவாக நின்று உன்னுடைய வார்த்தைகள் தெளிவாக இருக்கும் பொழுது மற்றவர்கள் உன்னிடத்தில் பேசுவதற்கு ஒரு முறை பல முறை யோசிப்பார்கள். எந்த விதமான தீய சிந்தனைகளையும் உனக்குள் புகுத்து இவர்கள் முயற்சி செய்ய மாட்டார்கள். அப்படியே அவர்கள் நினைத்தாலும் அது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் உன்னை வந்து சேரப்போவது கிடையாது. நீ ஒரு அடியையும் பார்த்து பார்த்து வைக்கும் பொழுதே அவர்களுக்கு புரிந்துவிடும், இவர்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிய தொடங்கி இருக்கிறது என்று. நாம் நினைத்தது எல்லாம் இவர்களுக்கு தெரிகிறது என்றால் நாம் செய்கின்ற விஷயங்களை பார்த்து பார்த்து செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் வரும் அல்லவா? நான் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக இப்படித்தான் அடைய வேண்டும் என்பது போன்ற ஒரு எண்ணம் உருவாகிவிடும் அல்லவா? அதன் பிறகு இந்த varahi பார்த்து கொள்வேன், சற்றென்று வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் பெற்று கொடுத்து விடுவேன். நான் ஒரு நொடி பொழுதிலும் தாமதிக்க மாட்டேன். சில நேரங்களிலும் என்னுடைய தாமதத்திற்கு காரணமே நீயாகத்தான் இருக்கின்றாய். வேண்டியதையும் விரும்பியதையும் பெற்றுவிட்டால் எல்லாம் முடிந்து விட்டதா? அதை காலம் முழுவதும் நீ பொக்கிஷமாக வைத்து பார்க்க வேண்டாமா? காலம் முழுவதும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மையாக நினைத்து அதனை நீ பின்பற்ற வேண்டாமா? அப்படியானால் அதற்கு ஏற்றது போல என் குழந்தை நீ நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா சூழ்நிலைகளுக்கும் நீ எப்பொழுதுமே கஷ்டப்பட்டு உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் நிறைவாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் மன மகிழ்ச்சியோடு நீ இருக்க பழகு. தெய்வத்தின் அருள் கிடைக்கவில்லையே என்று ஏங்கி ஏங்கி தவிப்பவர்களுக்கு மத்தியில் தெய்வத்தையே உடன் வைத்துக்கொண்டு நீ வருத்தப்படலாமா? தெய்வமே துணையாக நின்றுவிட்ட பிறகு தேவையில்லாத எண்ணங்கள் உனக்குள் வரலாமா? இந்த வாழ்க்கை உனக்கானது, ஒட்டுமொத்தமாக உன் கைகளில் தரப்போகின்றது. நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை உனக்கு உருவாக்கி கொடுக்கப் போகின்றது. என் குழந்தை, நல்ல செய்தி என்று ஒன்று உன் வாழ்க்கையில் உனக்கென்ன இருக்கின்றது என்றால் அது நீ வேண்டி விரும்பி நின்ற அந்த வாழ்க்கைதான் அல்லவா? அதை நிச்சயமாக நீ பெறப்போகின்றாய் என்கின்ற வெற்றி செய்தியோடு தான் இந்த varahi உன்னை தேடி வந்துள்ளேன்.
எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நடக்கும். உன்னால் முடியாது, நடக்காது என்று சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமே நீயாகவே முன்வந்து நடத்தி கொள்வாய். யாரிடத்திலும் எதற்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ கேட்க மாட்டாய். உன்னால் முடிந்தவரையில் நீ சரியாக உன் வாழ்க்கைக்கான வெற்றியை பயணம் செய்து கொண்டிருப்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகியின் அன்பை பெற்றுவிட்ட உனக்கு இந்த வாழ்க்கை இன்னமும் அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். அம்மா இன்று உன் முன்னால் தோன்றி இருக்கின்ற இந்த கோலத்தை கண்டாயா? அழகாக வராகியின் கன்னத்தில் கை வைத்து உன்னை ரசித்துக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய செயல்பாடுகளை எல்லாம் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய் என்று வராகியின் வார்த்தைகளை கேட்டுத்தான் எல்லாவற்றையும் செய்கின்றாயா என்பது போன்று நான் எல்லா விஷயங்களையும் கவனமாக கவனித்து கொண்டு தான் இருக்கின்றேன். அதனால் எந்த நிலையிலும் எந்த இடத்திலும் நீ என்னிடத்திலிருந்து மட்டும் ஒரு பொழுதும் தப்பித்து விட முடியாது. நான் நினைத்ததையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக கொடுக்கும் வரை நிச்சயமாக நான் ஓய்ந்து விட மாட்டேன். மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டு தான் இருப்பேன். வராகியை நினைத்துவிட்டால் போதும், உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் வந்துவிடும். எதிர்பாராத நேரத்தில் உன்னுடைய சந்தோஷம் உன் கைகளுக்கு வந்து சேர்ந்துவிடும். நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். எதிரில் வருகின்ற விஷயங்கள் எல்லாமே உன்னை வாழ வைக்கும் என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எதுவாக இருந்தாலும் எல்லாமே அந்த தெய்வத்தின் கைகளில் தானே இருக்கிறது என்று நாம் சொல்கின்றோம். அப்படியானால் என் மீது அத்தனை பாரங்களையும் போட்டுவிட்டு நீ அப்படியே தனித்திருக்க பழகிவிடு. தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் என்றும் உன்னுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடாது. மேலும் எல்லாம் வரவேண்டுமே தவிர உன்னை ஊக்குவிக்கத்தான் தவிர ஒரு பொழுதும் உன்னை சோதனைக்கு ஆளாக்குவதற்கு இன்று இந்த விடியல் உனக்கு வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்யும். எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி தருவாள் இந்த வராகியானவள். நம்பிக்கையோடு காத்து கொண்டிரு, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.